ஹாய் ஹலோ வணக்கங்க. காலையிலே நான் வந்து காஞ்ச சோளத்தை கையில் எடுத்துட்டு, அதாவது நேற்றுக்கு சோளம் இருந்து பார்த்தீங்களா சாப்பாடு விடையில சாப்பிட்டுட்டு அப்படியே பக்கத்தில் போட்டு உறங்கிட்டு வந்துடுங்க. அதை காலையில் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்படியே உங்களோட கஸ்தூரி பாயும் வந்தாச்சு. எங்கே போகிறா?
மீன் கடைக்கு போகிறேன், மீன் வாங்க போகிறேன்.
நீங்கள் கொஞ்சம் நில்லு பொறுமையா,
ஆ
அவசரம் கொடுக்க சொல்லு. எவ்வளோ ரூபாய்க்கு மீன் வாங்க போகிறா?
இரநூறுவா இரநூத்தி பத்து ரூபா இருக்குது. வேறையும் சாமான் வாங்கணும், மீன் வாங்கணும், வேறையும் சாமானங்கள் வாங்கணும்.
இரநூத்தி பத்து ரூபாய்க்கு எல்லாம் வாங்கிருவியா?
ஆ
வந்தோடனே நான் கணக்கு காட்டுவேன். ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா
மீன் வாங்கிட்டு வர மக்களே, வந்து எல்லாருக்கும் சோறு தரேன், எல்லாரும் சாப்பிட வாருங்க. Thank you.
வந்தால் சொன்னால் சென்றால் கேட்டியம்மா பறக்க பார்த்துட்டே போகிறது பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து காலையிலேயே முடி வெட்டுறதுக்கு ஆள் வந்தாச்சு. முடி வெட்டிட்டு இருக்காங்க. என்ன ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய். எங்கள் அப்பா இப்போ ஹாய் சொல்ல மாட்டார். ஓகே, அப்படி பண்ணுங்க. Thank you.